World motorcycle day. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். World motorcycle day June இருபத்தொன்னு வேர்ல்டு மோட்டார் சைக்கிள் டேவா அனுசரிக்கிறாங்க. ஸோ அதை பத்தி சில சுவாரஸ்யமான இன்ஃபர்மேஷன்ஸ் இப்போ பார்க்கலாம் நம்ம. டைம்லர் ரைட் வேகன், இது பார்த்தீங்கன்னா எயிட்டீன் எயிட்டி ஃபைவ்ல முதல் முதலா மோட்டார் சைக்கிள்ஸ் வந்ததாக சொல்லப்படுகிறது. இதை பில்ட் பண்ணது காட்லியப் டைம்லர் அப்படின்னு சொல்றாங்க. இவர் தான் ஃபாதர் ஆஃப் மோட்டார் சைக்கிள்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இதை சொல்றதுக்கு சுவாரஸ்யமான இன்னொரு காரணமும் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய பையன் பேரு பால். அவர் தான் முதல் முதல்ல அந்த மோட்டார் சைக்கிளை ஓட்டினதா சொல்லப்படுகிறது. அதனால father of motor cycles Daimler Reitwagen சொல்றாங்க. போட்டோஸ் இமேஜஸ் இந்த வீடியோல கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. ஸோ வேர்ல்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய மோட்டார் சைக்கிள்ஸ் இருக்கு. அதுல வேர்ல்டு ஃபுல்லாக ஃபேமஸ் வந்து நிஞ்சா அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸ் ஆனது ராயல் என்ஃபீல்டு அப்படின்னு சொல்றாங்க. உலகத்திலேயே நிறைய யூஸ் பண்றது எந்த கண்ட்ரியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான் ஃபர்ஸ்டா வந்து நிறைய மோட்டார் சைக்கிள்ஸ் வந்து யூஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ், சைனா, வியட்நாம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷ வரிசையாக அதுக்கப்புறமா ஒவ்வொரு கண்ட்ரியில நிறைய மோட்டார் சைக்கிள்ஸ் யூஸ் பண்றதாக புள்ளி விவரம் சொல்லுது. நம்ம ஹீரோஸ், சினிமா ஹீரோஸ் பார்த்தீங்கன்னா தல அஜித் சார், தளபதி விஜய் சார் பார்த்தீங்கன்னா நிறைய படத்தில் வந்து மோட்டார் சைக்கிள்ஸோட வருவாங்க. பைக்ஸில் வரும்போது சும்மா சூப்பராக இருக்கும். ஸோ அஜித் சார் பற்றி எல்லாருக்குமே தெரியும், அவர் அவர் ஒரு பைக் ரேசர். அதுக்கப்புறம் விஜய் சாரோட மூவிஸில் நிறையா பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக வந்த பீஸ்ட் மூவிஸ்லேயும் வந்து பைக்கில் வர சீன்ஸ் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ வர கோட் மூவியில் கூட பார்த்தீங்கன்னா பைக் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. பைக் vloggers நிறைய பேர் இருக்காங்க, மோட்டார் vloggers நிறைய பேர் இருக்காங்க. தமிழ்ல பார்த்தீங்கன்னா டிடிஎஃப் வாசன் யூடியூபர் மோட்டார் vlogger-ஆ இருக்காரு. அவர் நடிக்கிற படம் மஞ்சள் வீரன் படம் இப்போ வரப்போகுது. ஸோ நானும் அதை பார்க்கலான் இருக்கேன். நீங்க பார்க்க போறீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பைரோன்ற ஒரு கேர்ள், யூடியூப் கேர்ள் வந்து ரேசராகவும் இருக்கு. நார்த்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பைக் ரேசர்ஸ் இருக்காங்க, கேர்ள் மோட்டோ vloggers இருக்காங்க. ஃபோட்டோ இமேஜஸ் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். நார்த்தில் பார்த்தீங்கன்னா ரைடர் கேர்ள் விஷாக்கான்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸ். அவங்க ஃபோட்டோவை நான் இந்த இமேஜ் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்தியாவில் நம்பர் ஒன் மோட்டார் பைசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஜினி கிருஷ்ணன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் நிறைய மெடல்ஸ் வாங்கியிருக்காரு, நிறைய காம்படிஷன்ஸ் வின் பண்ணி நிறைய சாம்பியன்ஸ் நிறைய தடவை வின் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. நிறைய காம்படிஷன்ஸ் உலகம் ஃபுல்லாக கலந்துட்டு இருக்காரு. இந்தியாவில் அவர் தான் வந்து நம்பர் ஒன் பைக் ரேசர். அவருடைய போட்டோ இமேஜ் இந்த வீடியோல கொடுத்துருக்கேன். வேர்ல்டுல பார்த்தீங்கன்னா வெலண்டினோ ரோசி அவர் தான் வந்து world number one bike racer அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய போட்டோ இமேஜ் இந்த வீடியோல கொடுத்துருக்கேன். சுவாரஸ்யமான இன்ஃபர்மேஷன் பாருங்க. ஏபிசி ஆஃப் பைக் அப்படின்னா ஆக்சலரேட்டர், பிரேக், கிளச், இதுதான் ஏபிசி ஆஃப் the bike அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம ஓட்டும் போது பெடல் வந்து ஆக்சலரேட்டர், பிரேக், கிளச் இப்படி தான் வந்து ஆர்டரா யூஸ் பண்ணி ஓட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏபிசி ஆஃப் the bike ஒரு புது இன்ஃபர்மேஷனா இருக்குல்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பைக் வாங்கும்போது என்ன சிசின்னு சொல்லி வாங்குவோம் இல்லையா, அந்த சிசிக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா cubic centimetres. So bike racers groups நிறையா இருக்கு. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரேசராக போவாங்க, யூனிட்டியாக போவாங்க. நிறைய இடத்துல நம்ம பார்த்துருக்கலாம். ஸோ இன்னைக்கு World Motorcycle Day January ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.